ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Hope fine. இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்மா, அதாவது ரெட் பீன்ஸ் குருமா செய்ய போகிறேன். அது என்னோடய பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அதை செய்யலான்ட்ருக்கேன். அதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து இஞ்சி பூண்டு ப்ளஸ் ரெண்டே ரெண்டு லவங்கப்பூ அதை மட்டும் அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு இப்போ பார்த்திங்கன்னா வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெய் காஞ்ச உடனே அதில் அதை சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வானில் வந்து அடுப்பு மேலே வச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்க மறந்துட்டேன். அதனால தான் இந்த எண்ணெய் காயிற வரைக்கும் லேட். அதுக்கப்புறம் தான் அடுப்பு பற்ற வச்சேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு கப் ஃபுல்லாக வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அது குழம்புல சேர்த்துக்குவோம், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எனக்கு வந்து சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் இந்த வெங்காயம் சேர்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம அரைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து அது கொத்தமல்லி போட்டு அரைக்கணும், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் கறி குழம்பு மாதிரி. பட் என்கிட்ட கொத்தமல்லியும் இன்றைக்கி இல்லை, அதனால் என்ன இருந்துச்சோ அதை வச்சு செஞ்சுருவேன். இந்த ராஜ்மா பார்த்திங்கன்னா நைட்லேயே வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சுருவேன். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு பகலில் அதை வந்து ஒரு எட்டு ஏழு எட்டு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்குவேன். இப்போ பாருங்கள், இதில் கருவேப்பிலை போட்டுட்டேன். கருவேப்பிலை போட்டு அந்த இஞ்சி பூண்டு ப்ளஸ் அந்த லவங்கப்பூ இருந்துச்சு இல்லைங்களா, அதோட விழுது ரெண்டு எல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்ருக்குறேன். இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டு சிம்லேயே வச்சு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர பார்த்து அதுக்கப்புறம் நம்ம இது அந்த மாதிரி ஆகிறதுக்குள்ளே நம்ம ஒரு இதில் ம இது அரைச்சிக்கலாம். அந்த தேங்காவும் ப்ளஸ் கொஞ்சம் தக்காளி தக்காளி போட்டு அரைச்சிக்கிறது. இதில் வந்து நான் கொத்தமல்லி சேர்ப்பேன். இப்போ கொத்தமல்லி இல்லாததுனால நான் சேர்க்கலை. இதை நல்லா அரைச்சிட்டு இது வந்து அந்த இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ப்ளஸ் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து வதக்கி விட்டு அந்த மசாலா அரைச்சி வச்சுருந்தேன் பாருங்கள், நல்லா கிளறி விட்டு அந்த அரைச்சி வச்சுருந்த விழுது இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பக்கம் குக்கரில் வந்து ராஜ்மா நல்லா வேக வச்சு எடுத்துருந்தேன். ஒரு எட்டு விசில் விட்டு அந்த ராஜ்மாவும் இதில் சேர்ப்பேன். சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும். அந்த ராஜ்மாவில் பார்த்திங்கன்னா நான் இந்த பிரியாணி இலை ப்ளஸ் வந்து பட்டை ஒரு சின்ன துண்டு போட்டு வேக வச்சு எடுத்துருப்பேன். அதை அதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டு தான் ராஜ்மா குழம்பு நல்லா ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கும் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், ப்ளஸ் வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நார்த் சைடில் இந்த ராஜ்மா வந்து நல்லா ஃபேமஸ்ஸு நார்த் இந்தியாவில். ஸோ எங்கள் அம்மா அடிக்கடிக்கு செய்வாங்க இது வீட்டில்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது இதில் வந்து குறை இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.